அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 26/2/2025. இன்றைய தினம் சிவராத்திரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு சிறப்பான நாள். இன்றைய தினம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, இன்று வந்து ஒரு சிறப்பான பூ கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வச்சு இன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிகம் என்ன, அதே போல் இன்று ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பல பதிவுகளாக 2-3 நாட்களாக நம்ம சேனலில் நான் பகிர்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் இந்த பதிவு அப்படிங்கிறது சிவராத்திரியை தொடர்புடைய பதிவு கிடையாது. ஆனால் மிக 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 முக்கியமான ஒரு தேவதை வசிய நாள். இப்படி ஒரு வசிய நாள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு யாருக்குமே தெரியவே தெரியாது. பொதுவாக நம்ம வசிய நாள் அப்படின்னு பார்த்தா 2 முறை அந்த எண்கள் வந்து ரிப்பீட் ஆகணும், அல்லது 3 முறை ரிப்பீட் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் 1 1 1 அப்படின்னு ரிப்பீட் ஆகும். இல்லைன்னா இப்போ பிப்ரவரி மாதமே எடுத்துக்கிட்டிங்கன்னா 22/2/2025 வந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு தேவதை வசிய நாள். ஏன்னா 222 அப்படிங்கிறது வந்தது அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தேவதை வசிய நாள், யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய சூட்சமம் நிறைந்த ஒரு நாள். அந்த நாளில் சிவராத்திரியும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வாய்ப்பு. அதனால் இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இது வந்து ஒரு சாதாரண பதிவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணி இந்த பதிவை முழுவதும் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஒரு விருப்பம் ஏதாவது இருக்குது, நிறைவேறாத ஆசை ஒன்று இருக்குதுன்னா அது வந்து இந்த நாள் மூலம் நிறைவேற போகுது. எவ்வளவு பர்சன்டேஜ் நிறைவேற போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 200% நிறைவேற போகுது அப்படின்னே நான் சொல்லலாம். இன்றைய தினம் என்னதான் அப்படி ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் தேதி பார்த்தீங்கன்னா 26. 26ஓட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8. மாதம் இரண்டாவது மாதம். வருடத்தோட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 8 2 9. இப்போ நீங்கள் அந்த தம்ப்நெயில பார்த்தீங்கன்னா 26/2/2025 இருக்குது. ஸோ 8.2.9 சுருக்கமாக நம்ம பார்த்தோம்னா 829. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தேவதை எண் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வெரி பவர்ஃபுல் ஏஞ்சல் நம்பர் வந்து 829. இந்த 829 வந்து யூஸ்வலாக நம்ம எல்லா ஏஞ்சல் நம்பருக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், அடிக்கடி நீங்கள் இந்த எண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் இதை உணர்த்துது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள், அது வந்து நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க இந்த அமைப்பு 829 இரவு 12 மணி வரைக்கும் இந்த அமைப்பானது நமக்கு இருக்குது. அது எவ்வளவு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நமக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த 829 அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் எண் என்ன நமக்கு அறிவுறுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கனவுகள் மிக சீக்கிரமாக நிறைவேற போகுது. நீங்க அதன் மேல நம்பிக்கை வைங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய மனசை விட்டுடாதீங்க. Don't lose your hope. அதாவது நம்பிக்கையோட இருங்க அப்படிங்கிறத இது சொல்லுது. உங்களுடைய கனவுகள் என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து அதன் மேல நம்பிக்கை வைத்து அதற்கான முயற்சிகள்ல நீங்க தொடர்ந்து ஈடுபடுங்க. நிச்சயம் அது உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது தான் இந்த தேவதை வசிய எண் அப்படிங்கிறது கூறுகிறது. ஆக மொத்தம் 829 இது வந்து திரும்ப எப்ப நமக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு சரியாக தெரியாது. இந்த மாதிரியான அமைப்புலாம் எப்பயாவது ஒரு தடவை தான் நமக்கு அமையும். ஸோ இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாளில் நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம், நம்முடைய ஆசையை நம்முடைய கோரிக்கையை எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு பேனா, ரெனால்ட்ஸ் பென்னோ பால் பாயிண்ட் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க, அல்லது தீட்டு காலங்களில் இருக்கிறீங்க, அல்லது நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட போகிறேன், இல்லை நான் விரதத்தில் இருக்கிறேன், என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க வயதானவர்கள் எல்லாருமே இதை நீங்கள் பார்த்த உடனே இதை செய்யலாங்க. இந்த தேவதை எண்கள், அதாவது 829 அப்படிங்கிற இந்த எண்கள் பலருக்கும் தெரியாத ஒரு எண். ஆனால் அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எண். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க, இதை நம்ம செய்யலாமா வேணாமா, இதை நம்ம ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இந்த புதிய தொழிலுக்கு நம்ம இவ்வளோ முதலீடு போடலாமா வேணாமா, இல்லைன்னா இந்த வீடை வந்து இந்த இடத்த நம்ம முடிக்கலாமா வீடு கட்டுறதுக்கு, அல்லது வரன் பார்ப்பதற்கு இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா, இல்லை இந்த வேலையில் போய் சேரலாமா வேண்டாமா அப்படின்னு பலவித குழப்பங்களில் நம்ம இருப்போம். அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய குழப்பத்தில் ஒரு அதாவது முடிவு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது வந்து நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இன்று இந்த வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். குறிப்பிட்ட நேரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்து முடிக்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் ஒரு பேனா இருக்குது அப்படின்னா அந்த பேனால உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் அந்த வாட்ச் கட்டுற இடம் இருக்குது இல்லை, அந்த பகுதியில் 829 அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும் ஒரே ஒரு இதுதான் நீங்கள் எழுதணும். ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு விருப்பம் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். அதை மட்டும்தான் இந்த நாள் முழுவதும் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ 8 to 9 எழுதிட்டு நீங்கள் திருமணம் எழுதலாம், குழந்தை பேருன்னு எழுதலாம், நல்ல வேலை அப்படின்னு எழுதலாம். இப்போ கடன் நிறைய இருக்குதுன்னா அந்த நெகட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, எதிர்மறையானவற்றை பயன்படுத்தாதீங்க. நேர்மறையானவற்றை, செல்வம் பெருகணும், இல்லை இந்த அமௌண்ட் எனக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக எழுதி வைக்கலாம். எந்த பேனால எழுதணும், இல்லை நான் இன்னும் குளிக்கலை அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஆனால் இந்த நாள் முழுவதும் அந்த வாக்கியங்கள் உங்கள் இடது கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் இதை எழுதிட்டு நீங்கள் குளிக்க போகிறதா இருந்தால் திரும்பவும் வந்து நீங்கள் அதை எழுதிடலாம். எந்த பேனா, எந்த நிறம், இதெல்லாம் எந்த நிற பேனா வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பட் நம்பிக்கையோடு இதை நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறீங்க, அதை கூட சேர்ந்து நான் இதை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். நேர்மறையானதாக 2-3 வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கணும். அதே போல் நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் தாராளமாக எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இதை எழுதிடுங்க. அதே போல் இந்த பதிவை நீங்கள் பார்த்த கையோட உங்களுடைய தெரிந்த அனைத்து நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாள் இப்படி ஒரு நாள், இப்படி ஒரு சிறப்பம்சம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஸோ அவர்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே இந்த நாளை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க.